பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக பல்கலைக்கழக மானியக்குழு சமீபத்தில் புதிய விதிமுறைகளை அமல்படுத்தியுள்ளது. அதில் துணைவேந்தர்களை நியமனம் செய்ய கவர்னருக்கே அதிகாரம் உண்டு என்று கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறைகளை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சட்டசபையில் அரசினர் தனி தீர்மானம் கொண்டு வந்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan மரணம் அடைந்த நிலையில் அங்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளராக மறைந்த EVKS இளங்கோவனின் இரண்டாவது மகன் சஞ்சயை நிறுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொங்கல் விழாவை முன்னிட்டு ரேஷன் கடைகள் நாளையும் செயல்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்க ஏதுவாக நாளை அனைத்து ரேஷன் கடைகளும் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில சட்டமன்ற தேர்தல் என வரும்போது இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் தனித்தனியாக பிரிந்து விடுகின்றன. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி மக்களவைத் தேர்தலுக்காக மட்டுமே என்றால் கூட்டணியை முறித்துக் கொள்வது நல்லது என ஜம்மு காஷ்மீர் மாநில முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். L&T chairman SN Subramanian 90 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை கூட போட்டித்தன்மையுடன் இருக்க வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் அவர், ஞாயிற்றுக்கிழமை பணியாளர்கள் வீட்டில் இருப்பதால் என்ன லாபம் அடைந்தார்கள்? வீட்டில் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய மனைவியை எவ்வளவு நேரம் வெறித்து பார்க்க முடியும்? எவ்வளவு நேரம் மனைவி கணவனின் முகத்தை வெறித்து பார்க்க முடியும்? அலுவலகம் சென்று வேலையை தொடங்குங்கள் என்றார். அமெரிக்காவுடன் கனடாவை இணைக்க வேண்டும் என்கிற டிரம்பின் கருத்துக்கு கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வாய்ப்பில்லை என தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதையடுத்து ஜஸ்டின் ட்ரூடோவின் இந்த எக்ஸ் பதிவிற்கு எலான் மஸ்க் கிண்டலாக பதிலளித்துள்ளார். அதில், பெண்ணே, இனிமேல் நீங்கள் கனடாவின் கவர்னராக இருக்கப் போவதில்லை, ஆகவே நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்று பதிவிட்டுள்ளார். குறைந்து வரும் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்கும் முயற்சியில் சீனா மற்றும் ஜப்பானுடன் ரஷ்யா இணைந்துள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சியை அதிகரிக்க சில திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி இளம் பெண்கள் குடும்பங்களை தொடங்க ஊக்குவிக்கும் முயற்சியில் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கும் 25 வயதுக்குட்பட்ட பெண் மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 81,000 கணிசமான ஊக்கத்தொகையை ரஷ்ய அரசு வழங்குகிறது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டி கோலாலம்பூரில் நடந்து வருகிறது. இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இன்று நடந்த இரண்டாவது சுற்று ஆட்டம் ஒன்றில் இந்திய வீரர் HS Prannoy சீன வீரரான லீ ஷிபங்குடன் மோதினார். வெற்றியாளரை தீர்மானிக்கும் மூன்றாவது செட் பரபரப்பாக சென்றது. இந்த செட்டில் 23-21 என்ற கணக்கில் லீ ஷிபங் வெற்றி பெற்றார். இதனால் லீ ஷிபங் 21-26, 15-21, 23-21 என்ற செட் கணக்கில் பிரணாயை வீழ்த்தி மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார்.